முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களில் கிருத்திகை தினம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த கிருத்திகையிலும் தை கிருத்திகை மகத்துவமானது என்று கூறப்படுகிறது. தை கிருத்திகை எதனால் மிக விசேஷமானது என்று பார்க்கலாம் வாருங்கள். முருகனுக்குரிய நட்சத்திரங்களான கிருத்திகை, விசாகம், உத்திரம் மற்றும் பூசம் ஆகியவற்றை கந்த புராணம் கூறுகிறது. இதில் விசாகம் என்றால் வைகாசியில் வருவதும் உத்திரத்திற்கு பங்குனியில் வருவதும் மட்டுமே ஆகும். அதேபோல் தை மாதத்தில் வருகிற பூசமும் முருகனுக்கு சிறப்பான நாளாக உள்ளது. ஆனால் கிருத்திகைக்கு மட்டும் ஆடி, தை மற்றும் கார்த்திகை ஆகிய மாதங்களில் வருகிற கிருத்திகைகளை சிறப்பித்து கூறப்படுகிறது. இதில் உத்தராயண புண்ணிய காலத்தில் வருவது தை மாத கிருத்திகை மட்டுமே என்பதால் தை கிருத்திகைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தை கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று வழிபட உலகளவில் புகழ்பெறும் யோகம் கிடைக்கும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகள் சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக விழுந்தன. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததன் காரணமாக முருகப்பெருமானின் நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. எனவேதான் கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்ததாக உள்ளது. அதையடுத்து வருகிற 6ஆம் தேதி தை கிருத்திகை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு பிடித்தமான செந்நிற மலர்கள் அணிவித்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றை படித்து விரதம் இருக்கலாம். மதிய உணவு சாப்பிட முடியாத உடல் நிலையில் இருப்பவர்கள் பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் மாலையில் மீண்டும் முருகனை வழிபட்டு விரதத்தை முடிக்கலாம். வருகின்ற 6ஆம் தேதி கிருத்திகை தினத்தன்று விரதம் இருப்பதன் மூலமாக நவகிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கின்ற முருகன் அருளால் செவ்வாயால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். அத்துடன் குரு பகவானான திருச்செந்தூரில் முருகன் வீற்றிருப்பதால் 6ஆம் தேதி குருவாரம் என்பதால் குரு பகவானுக்குரிய வியாழனின் அருளும் கிடைக்கும். மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வியாபாரிகள், வணிகர்களுக்கு தொழில் சிறந்து விளங்கி லாபம் அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள் பகை நீங்கி சுமூக உறவு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர். மேலும் நினைவுத்திறன் பெருகி பேச்சுத்திறன் அதிகரிக்கும். தை கிருத்திகை பற்றியும் அதன் வழிபாடு சிறப்புகள் பற்றியும் மகத்துவங்கள் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அறிந்திட செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.